Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா, ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டங்களில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் பண்டிகைகள் திருவிழாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்தில் எந்த தேதியில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்டேட்டு. திருவாரூர் ஆழித்தேர் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் 21ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஆழித்தேர் திருவிழாவை முன்னிட்டு மார்ச் 21ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு மார்ச் 21ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் சாரு ஸ்ரீ தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு மேக்ஸிமம் வந்து லோக்கல் ஹாலிடேனா கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் +1 +2க்கான பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூர் விடுமுறைங்கிறது பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா மறக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எதுவுமே ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனில் நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். Thank you.